அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இருக்கிற பாய்ஸ் எல்லாருமே வந்துட்டு விஜய் டிவியில் இருக்கிற ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து ஸ்டார்ட் மியூசிக் தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. ஸ்டார்ட் மியூசிக்கில் போயிட்டு சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. இதில் கேர்ள்ஸ் போயிருக்காங்களா அப்படின்னா அது தெரியலங்க. அவங்க போயிருக்காங்களா போகலையா அப்படிங்கிற அப்டேட்டும் ஒன்றுமே வரல. இப்போ காரில் வந்துட்டு இருக்கும்போது பசங்க தான் வந்து நமக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பாட்டு பாடிக்கிட்டு சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதுதான் நமக்கு வந்து காட்டியிருந்தாங்க. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பசங்க மட்டும்தான் இருக்காங்க, பொண்ணுங்க இல்லை. ஸ்டார்ட் மியூசிக்கு போயிருக்காங்க, அங்கே தான் காலையில் வர சூட் போயிருக்கு அப்படிங்கிறது நம்ம டிஜே பிளாக் இருக்கார்லே அவர், அதுக்கப்புறமா அந்த பிரியங்கா, இவங்கெல்லாம் கூட நிறைய லைவ் வந்திருக்காங்க. லைவ் வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம அதுக்கு அதே டைமில் நம்ம சகல பாய்ஸுங்களும் வந்து நமக்கு அப்டேட் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஆனால் ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருக்காங்க, ஏதோ ஒரு என்ன ஏதுன்றதுல ஸ்டார்ட் மியூசிக்கா இல்லை குறைசி பண்ணுற ஸ்பீடா இல்லை ஊ சொல்கிற ஊ சொல்கிற இதுவா எதுன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. அது செம விஷயம் அப்படிங்கிறது.